இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
உலகம் உங்களுக்கு என்ன சொல்லுதுங்கிறது முக்கியம் இல்லை. உங்ககிட்ட என்ன இருக்கக்கூடாது, என்ன செய்ய முடியாதுங்கிறத பற்றி. அது வார்த்தையில் இருந்தா, நீங்கள் தேவனை நேசிக்கிறவராக இருந்தால் அவர் அதை உங்ககிட்ட வச்சிருக்க முடியும்னு சொன்னால் நீங்கள் அதை பெறலாம். நீங்கள் உண்மையிலேயே ஒரு நல்ல வாழ்க்கையை பெற விரும்பினா நரகத்தில் எந்த பிசாசும் இல்லை, அதை தடுக்க முடியாது. நான் Joyce Meyer. நீங்கள் எங்கே காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். எத்தனை பேர் தேவனுடைய வார்த்தையை கேட்க விரும்புறீங்க? எத்தனை பேர் அதை கடைபிடிக்கணுங்கிற எண்ணத்தில் அதை கேட்க போறீங்க? நாம் அடிக்கடி நினைக்கிறோன்னு நான் நம்புறேன். உங்களுக்கு தெரியும், நான் சபைக்கு போக போகிறேன், நான் தேவாலயத்துக்கு போகணும், ஆனால் நான் கேட்குறத செய்யணுங்கிற எண்ணத்தில் நாம் போகணும். உங்கள் பைபிளில் எதையாவது அடிக்கோடிட்டு காட்டுறது இல்லை அதை கேட்கறது கூட உடைக்கிறதுக்கான திறவுகோல் அல்ல, ஆனால் அது அதை செய்யுது. யோவான் அதிகாரம் 13 இயேசு சொன்னதை நான் விரும்புகிறேன். அங்கே அவர் சீடர்களின் கால்களை கழுவினார். ஒரு வசனம் 17 பார்க்கும்போது அவர் சொல்கிறாரு, இந்த விஷயங்களை அறிந்தால், நீங்கள் அவற்றை செய்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆக இன்றைக்கி நீங்கள் சில விஷயங்களை கேட்க போகிறீங்க. நீங்கள் கேட்குற எல்லாமே உங்களை பொறுப்பானவர்களாக ஆக்க போகுது. நீங்கள் இங்கே இருக்கீங்க, இப்போ நீங்கள் பொறுப்பை கொண்டு போக போகிறீங்க. சீஸ் மற்றும் கிராக்கர் கிறிஸ்டியானிட்டி உண்மையிலேயே சரியான தலைப்பு. உங்களுடையது எது என்று உரிமை கோருவது. ஒரு மனிதன் தனக்கும் தன் குடும்பத்துக்கும் சிறந்த வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்காக பல வருஷங்களாக அமெரிக்காவுக்கு வர விரும்பினார். அவர் ஒவ்வொரு வருஷத்துக்கு பிறகும் அவர் சம்பாதிக்கக்கூடியதை ஆர்வத்தோடு சேமிச்சார். அமெரிக்காவுக்கு வர்றதுக்கு ஒரு டிக்கெட்டுக்கான பணத்தை வச்சுருந்தார். கப்பல் பயணத்தின் போது சாப்பிட்றதுக்காக சீஸ் மற்றும் தின்பண்டங்களை கொண்டு வந்தார். அவர் அடிக்கடி சாப்பாட்டறை வழியாக போய் விருந்தினர்களுக்கு வழங்கப்படுற அதிகப்படியான உணவை ஜன்னலுக்கு வெளியிலிருந்து பார்ப்பார். அவர் வயிறு பசியோடு இருக்கும், பயங்கர பசியோடு இருப்பார். கப்பல் நிறுத்தப்படும் போது தொழிலாளர்களை ஒருத்தர் கேட்டார், எந்த உணவுக்காகவும் ஏன் அவர்களோடு இணையலன்னு. மேலும் கேட்டார், உணவில் ஏதாவது தவறு இருக்கான்னு. அதுக்கு அவர் உணவு சுவையாக தான் இருக்குன்னு தோணுச்சு, ஆனால் அவர் சொன்னார், நான் டிக்கெட்டுக்கு மட்டுமே போதுமான பணத்தை செலுத்தினேன், உணவுகளுக்கு போதுமானதாக இல்லை. டிக்கெட் வாங்குற விலையில் எல்லா உணவுமே சேர்க்கப்பட்டிருக்குன்னு தொழிலாளி அவர்கிட்ட சொன்னார். ஒவ்வொரு உணவிலையும் உங்களுடைய பேரை நாங்கள் அமைச்சிருக்கோம், நீங்கள் எங்களோட சாப்பிட வரலன்னு ஆச்சரியப்பட்டோம். நான் நினைக்கிறேன், அந்த கதையை படிக்கும்போது நான் நினச்ச முதல் விஷயம் என்னென்னா, கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் அப்படித்தான் இருக்காங்க. அவங்க கிறிஸ்துவ தங்களுடைய ரட்சகராக ஏற்றுக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க, சரி எனக்கு பரலோகத்துக்கான டிக்கெட் கிடைச்சிடுச்சு, இது என் பேத்தியோட பிரைடல் ஷவருக்கான டிக்கெட்டாக இருக்கும். ஆனால் அது வேலை செய்து VIP அனுமதி. உங்களுடைய பரலோகத்திற்கான டிக்கெட்டை பெறும்போது அதோடு ஏற்கனவே வாங்கப்பட்ட மற்றும் பணம் செலுத்தப்பட்ட ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. பல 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 ஆண்டுகளாக இந்த சீஸ் மற்றும் கிராக்கர் கிறிஸ்டியன்ஸில் நானும் ஒருத்தி. நான் பரலோகத்துக்கு போகிறதை எதிர்நோக்கி காத்துக்கிட்டே இருந்தேன். பல நாட்கள் நான் ஏற்கனவே அங்கே இருந்திருக்கணும்னு விரும்பினேன். ஆனால் இப்போவும் எனக்காகவும் என் வாழ்நாளில் எல்லா நாட்களுக்காகவும் ஏற்கனவே இங்கு வாங்கி செலுத்தப்பட்ட தேவனின் வாக்குறுதிகள் எதையும் நான் பயன்படுத்திக்கவே இல்லை. ஒருவேளை மில்லியன் கணக்கான கிறிஸ்தவர்கள் அப்படி இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவங்க ஒவ்வொரு நாளும் அதை செய்ய முயற்சிக்கிறாங்க. அவங்க இறுதியாக பரலோகத்துக்கு போய் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளை எதிர்நோக்கி காத்திருக்காங்க. அவங்க அங்கே போய் மகிழ்ச்சியாக இருக்க போகிறாங்களாம். கண்டிப்பாக அவங்க அங்கே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆனால் இயேசு சொன்னதை பாருங்க. அது யோவான் 10:10 பதிவு செய்யப்பட்டிருக்கு. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் மட்டுமே வருகிறான். பொய் சொல்வது, முடிவெடுப்பது, கடவுள் உங்ககிட்ட வச்சிருக்க விரும்புகிற எல்லாத்தையும் கொல்ல முயற்சிக்கிறது. இது எல்லாமே சாத்தானின் நன்மை. உங்களுக்காக இயேசு தம் உயிரை கொடுத்த விஷயத்தை நீங்கள் மறுக்க மாட்டீங்க. சில சமயங்களில் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சண்டையிடணும். நாம் செயலற்றவர்களாக இருக்க முடியாது. எல்லாமே சரியாயிடும்னு நம்புகிறோம். நாம் அவர்கிட்ட சொல்லணும், பிசாசே கேள், இதை பெற இயேசு எனக்காக மரித்தார், நான் அதை பெறப்போகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னதை விரும்புகிறேன். அவர் கூறினார், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடுகிறேன். மற்ற எல்லாவற்றையும் விட எனக்கு மிக முக்கியமான ஒன்று. பவுல் நிறைய அறிந்திருந்தார். எனவே அந்த ஒரு விஷயம் மிகவும் முக்கியமானது. அவர் சொன்னார், நான் ஒரு காரியம் செய்கிறேன், அது என் ஒரே ஒரு உத்வேகம். பின்னால் என்ன இருக்கிறது என்பதை மறந்துவிட்டு முன்னால் இருக்கும் விஷயங்களுக்கு முன்னோக்கி செல்வது. அவர் சொன்னார், நான் எதை பற்றி கொள்ள கிறிஸ்து இயேசு மரித்தாரோ அதை பற்றி கொள்ள நான் உறுதியாக இருக்கிறேன். இப்போது அதை பற்றி சிந்தியுங்கள். நான் எதை பற்றி கொள்ள கிறிஸ்து இயேசு மரித்தாரோ அதை பற்றி கொள்ள நான் உறுதியாக இருக்கிறேன். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கும்படியாக அவர் மரித்தார். எனவே நாம் பிதாவாகிய தேவனோடும் இயேசுவோடும் பரிசுத்த ஆவியோடும் நித்தியத்தை செலவிட முடியும். ஆனால் அவரும் மரித்து விட்டார். அதனால் நாம் சுதந்திரமாக இருக்க முடியும். எனவே நாம் கடந்த காலத்தில் நம் வாழ்க்கையை வாழ வேண்டியதில்லை, அல்லது குற்றம் மற்றும் கண்டனத்தின் கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டிய அவசியமில்லை. பயத்தில் வாழ வேண்டியதில்லை. பிறரை மகிழ்விக்கும் வகையில் நம் வாழ்க்கையை வாழ வேண்டியதில்லை. நாங்கள் விட்டுக் கொடுக்கும் பல விஷயங்கள் இருக்கிறது. ஏனென்றால் அவை நம்முடையவை என்று நமக்கு தெரியாது, அல்லது நாம் சென்று நம்முடையது இது என்று உரிமை கோர மாட்டோம். நான் பவுலை போல் உணர்கிறேன். நான் உறுதியாக இருக்கிறேன். யாரேனும் அதை பெற முடியுமானால் நான் அதை பெறப்போகிறேன். நீங்களும் அதே வழியில் உணர வேண்டும்.
நிறைய பேர் தங்களை பற்றியும் தங்களுடைய தவறுகளை பற்றியும் ஆராய்ஞ்சதுக்கப்புறம் இந்த ஆசீர்வாதங்கள் அனைத்துமே ஒருவேளை வேறு ஒருத்தருக்கு இருக்கலாம், ஆனால் தங்களுக்கு அல்லன்னு ரகசியமாக முடிவு செய்கிறாங்க. தேவன் யாருக்காகவும் அதை செய்வார்னா அவர் உங்களுக்காகவும் அதை செய்வாருங்கிறத உங்கள் சிந்தையில நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் சொன்னார், யார் விரும்புகிறாரோ. இப்போ இந்த இடத்துல இருக்கிற நீங்கள் எல்லாருமே யாரோட வகையிலையும் பொருந்துறதுல தவறில்லை, நீங்களே அந்த ஒருவர். மேலும் சொல்கிறாரு, யார் விரும்புகிறார்களோ, அதாவது நமக்கு சில தாக்கம் உள்ளது. இயேசு செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்தாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நாம் அவர் ஏதாவது செய்யணும்னு கேட்க வேண்டியதில்லை, அவர் ஏற்கனவே அதை செஞ்சிட்டாரு. நாம செய்ய வேண்டியது என்னன்னா அதை பெறுவது எப்படிங்கிறத கற்றுக்கிறது. ஆமேன். பெறுவதற்கு நாங்கள் இன்னைக்கு அதை பற்றி கொஞ்சம் பயிற்சி செய்ய போகிறோம். நான் இணையத்தில் வெவ்வேறு விஷயங்களை படிக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நிபுணர்களிடமிருந்து துல்லியமான எண்களை கண்டறிய முயற்சிக்கிறது மிக சுவாரஸ்யமானது. அதை ஏன் சுவாரஸ்யம்னு சொல்கிறேன்னா, அவங்க எல்லாருமே வித்தியாசமாக சொல்கிறாங்க. உங்ககிட்ட 5 நிபுணர்கள் இருக்க முடியுங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அவங்க எல்லாருக்குமே வேறுபட்ட கருத்து இருக்குது. அவங்க ஒரு நிபுணர்னு நீங்கள் சொன்னால் நாம் அவங்கள நம்ப முனைகிறோம். பைபிளில் 5467 வாக்குத்தத்தங்கள் இருக்கிறதா படிச்சிருக்கேன். வேறொரு புத்தகத்தில் 7487 வாக்குத்தத்தங்கள் இருக்கிறதாவும், இன்னொன்றில் பைபிளில் 8810 வாக்குத்தத்தங்கள் இருக்கிறதாவும் படிச்சிருக்கேன். ஸோ நாம் இன்னைக்கு சொல்ல போகிறோம், எண்ணுவதற்கு அதிகமானவை உள்ளன. சரியா? இந்த ஆசீர்வாதங்கள், இதை நீங்கள் கேட்கணும்னு நான் விரும்புகிறேன். இந்த ஆசீர்வாதங்கள் நமக்காக வாங்கப்பட்டிருக்கு. நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கோம். நாம் பிசாசுகிட்ட இருந்து மறுபடியும் வாங்கப்பட்டிருக்கோம்னு அர்த்தம். ஆமென். ஆதாம் மற்றும் ஏவாள் அவர்கள் பாவத்தின் மூலம் தேவன் அவர்களுக்காக வைத்திருந்த அசல் திட்டத்திலிருந்து வெளியேறினார்கள். ஆனால் இயேசு அந்த அசல் திட்டத்தை மீண்டும் வாங்கியுள்ளார். மேலும் அதை உரிமை கோரும் மற்றும் அதை பெறும் எவருக்கும் இது பொருந்தும். பிசாசு அதை உங்கள் கதவுக்கு முன்னால் வைக்கப் போவது இல்லை. நாம் அனைவரும் ஒரு போரில் இருக்கிறோம். உங்களுக்கு அது தெரியுமா? நாங்கள் தேவனுடைய படையில போர் சேவகர்கள்னு அழைக்கப்படுறோம். ஆசீர்வாதங்கள் இயேசுவின் ரத்தத்தால நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு கைத்தட்டல் தான். நீங்களாம் உற்சாகமா இல்லையா? அவர் எப்படி பாடுபட்டாருன்றதை நீங்கள் நிறுத்தி யோசிக்கும்போது நம்மால சிறந்த வாழ்க்கையை பெற முடியும். அதுதான் எத்தனை விஷயங்களை நாம் விட்டுடுறோம் அப்படிங்கிறது பரிதாபகரமானது. ஏன்னா நாம் போகிற தேவாலயங்கள் நம்மக்கிட்ட எதையும் சொல்லலை.
அவங்களுக்காக எப்படி போராடுறதுன்னு நமக்கு தெரியாது. சமீபத்தில் வேறொரு செய்தியை தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நான் மத்தேயு படித்தேன், அது இதுதான் நினைக்கிறேன். கெத்செமனே தோட்டத்தில் இருந்த காலத்தில் இயேசு வேதனையின் வழியாக சென்று ஆத்துமாவையும் மனதையும் ஆயத்தப்படுத்தி சிலுவைக்கு செல்ல ஆயத்தப்படுத்தினார். பரிசுத்த இயேசு பாவமானார் என்று நீங்கள் கற்பனை செய்து பார்க்க முடியுமா? அவருக்கு எவ்வளவு கொடுமை இருந்திருக்கணும். மற்றும் பைபிள் 3 முறை சொல்லுது, ஒரு முறை இல்லை, 2 முறை இல்லை, ஆனால் 3 முறை அவர் சென்று பிரார்த்தனை செய்தார். தகப்பனே, இந்த பாத்திரத்தை என்னிடமிருந்து அகற்ற முடியுமானால். எனவே அவர் சிலுவைக்கு செல்ல விரும்பவில்லை என்பதை இங்கு தெளிவாக கூறுவோம். அது ஏதோ இல்லை, அவர் குதித்து கீழே குதித்தார். எனவே நாம் ஒரு சில விஷயங்களை ஒரு முறை செய்ய வேண்டியிருந்தால் நாம் செய்ய விரும்பவில்லை. நாம் நிர்வகிக்க முடியும் என்று நினைக்கிறேன். எனவே அடுத்த முறை நீங்கள் ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்பதை அறியுங்கள். அவர் சிலுவைக்கு செல்ல விரும்பவில்லை, ஆனால் சொன்னார், இருப்பினும் உமது விருப்பத்தின்படி ஆக கடவது, என்னுடையது அல்ல. இதோ அழகான விஷயம், அவரிடம் எல்லாமே இருந்தாலும் அவர் சிலுவைக்கு செல்ல விரும்பவே இல்லை. அவர் தன்னைத்தானே மகிழ்விக்க விரும்பியதை விட தன் தந்தையை மகிழ்விக்க விரும்பினார். அது மிக அழகாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். நம்முடைய மனப்பான்மை அப்படி இருந்தால் நம்ம வாழ்க்கை எவ்வளோ வித்தியாசமாக இருக்குன்றதை உணருங்க. நான் இந்த கடவுளுக்காக செய்ய விரும்பல, ஆனால் நான் அதை உங்களுக்காக செய்வேன். தேவன் என்னிடம் என் தாய் மற்றும் தந்தையை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றும், என்னை பாலியல் வன்கொடுமை செய்த என் அப்பாவையும் அதை செய்வதற்கு அவரை அனுமதித்த என் அம்மாவையும் கவனித்துக் கொள்ள உணர்த்தினார். நான் செய்ய விரும்பிய உலகின் கடைசி விஷயம் அதுதான். நான் அவங்கள சுற்றி இருக்க விரும்பலை, நான் அவங்கள பார்க்க விரும்பலை, அவங்க அதுக்கு தகுதியானவங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனால் நான் என்னை மகிழ்விக்க விரும்புறதை விட அதிகமாக தேவனை பிரியப்படுத்த விரும்பினேன். மேலும் நான் அதை 13 வருஷம் செஞ்சேன். இது இவ்வளவு காலம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது எவ்வளோ விலை உயர்ந்ததாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாம் அவங்கள ஒரு வீட்டில் கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம். வீட்டை வாங்கி அவங்க வீட்டில் தங்க முடியாத அளவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அவங்க அங்கேருந்து முதியோர் இல்லத்துக்கு போக வேண்டியிருந்தது. நாங்கள் என் அம்மா, அப்பா மற்றும் அத்தை, என் விதவை அத்தை, இது மோசமான ஒலின்னு எனக்கு தெரியும், ஆனால் உண்மைதான். நான் ஒரு முறை கூட அந்த நர்சிங் ஹோமுக்கு எங்கள் அப்பா அம்மாவை பார்க்க போனதில்லை. உண்மையில் சொல்லணும்னா எனக்கு அதில் விருப்பம் இல்லை. ஆனால் அதுதான் சரியானதுன்னு எனக்கு தெரியும். என்ன நான் சொல்கிறது கவனிக்கிறீங்களா?
நாம விரும்பினாலும் விரும்பலைனாலும் சரியானதை நாம செய்யணும். இயேசு அங்கே செல்ல சொல்றது போல உணரலைன்னு நினைவு கூர்றேன். 3 முறை என் தலை வழியா நான் அதை பெற்றபோது அது என்ன ரொம்பவும் பாதிச்சுது. பிறகு அவர் தோட்டத்தில் இருந்தப்போ போர் சேவகர்கள் அவரை பிடிக்க வந்தபோது அவர் எப்போ வேணும்னாலும் அதை செஞ்சிருக்க முடியும். பேதுரு அப்பவும் கொஞ்சம் ஆக்ரோஷமாக நடந்துக்கிட்டு தவறான நேரத்தில் தவறான காரியங்களை செய்கிறாரு. அவர் தன்னுடைய வாளை எடுத்து போர் சேவகரின் காதில் உன்னை துண்டிக்கிறாரு. இயேசு அந்த காதை மறுபடியும் பொருத்தி இருக்கலாம்னு நினச்சேன். இயேசு அவர்கிட்ட, பேதுரு உனக்கு தெரியாதா? கவனிங்க, நான் விரும்பினா 72,000 தூதர்களை கொண்ட 12 பிரதான தூதர்களை அழைக்க முடியும். அவங்க என்னை இங்கிருந்து விடுவிப்பாங்க. ஆனால் நான் அப்படி செஞ்சிருந்தா தேவனுடைய சித்தம் எப்படி நிறைவேறும்னு கேட்டாரு. Wow, my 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 my. நான் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி கற்றுக்கிட்டதை உங்களுக்கு சொல்கிறேன். அது உண்மையிலேயே எனக்கு உதவி செஞ்சுது. தேவன் மீதான உங்கள் அன்பின் காரணமாக நீங்கள் எதையாவது செய்யும்போது அதை செய்யறது கடினம்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் தேவனை நேசிக்கிறதால அதை எப்படியாவது செய்கிறீங்க. அப்போ தான் நீங்கள் ஆத்மாவை வளர்த்துக்கிறீங்க. அதை செய்யறது எளிதானதுன்னா நீங்கள் ஏற்கனவே செஞ்ச ஆவிக்குரிய வளர்ச்சியின் காரணமாக இது எளிதானது, கடந்த காலத்திலிருந்து. ஆக விஷயங்கள் எவ்வளவு கடினமானதுன்னு சிந்திக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் எப்படி வளர்றீங்க, எவ்வளவு சுதந்திரமாக இருக்க போறீங்கன்றதை பற்றி மட்டும் நீங்கள் சிந்திங்க. நீங்கள் எவ்வளவு சுதந்திரமாக இருக்க போறீங்கன்னு மட்டும் கவனிங்கன்னு சொல்கிறேன். இதை எப்படி விளக்குவதுன்னு உங்களுக்கும் எனக்கும் தெரியாது. ஆனால் என் பெற்றோர்களுக்காக நான் செஞ்சதை செய்ய தேவன் எனக்கு கொடுத்த கிருபை, என் வாழ்க்கையில் நான் செஞ்ச ஒரே வல்லமை வாய்ந்த விஷயம்னு நான் நினைக்கிறேன். அது சாத்தான்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அது சாத்தானால் மட்டும்தான் முடியும். வேதம் சொல்கிறபடியால் எனக்கு செவி கொடுங்க, நாம் தீமையை நன்மையால் வெல்வோம். அவன் எனக்கு செஞ்சதுக்காக நான் பிசாசை திரும்ப பெற்றேன். நீங்கள் மக்களை வெறுப்பதன் மூலமாக அவங்கள திரும்ப பெற மாட்டீங்க. மக்களை திரும்ப பெற முயற்சிக்கிறதன் மூலமாக நீங்கள் அவங்கள திரும்ப பெற மாட்டீங்க. ஒவ்வொரு முறையும் எதிரி உங்களை துன்புறுத்தும் வகையில் ஏதாவது செய்யும்போது நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம், வெளியே போய் வேற ஒருத்தருக்கு ஏதாவது நல்லது செய்யணும். சொல்கிறத கேட்குறீங்களா? வெளியில் போய் ஏதாவது செய்யுங்க. நீங்கள் சொல்கிறீங்க அதனால எந்த பயனும் இல்லை. நிச்சயமாக அதனால எந்த பயனுமே இல்லை. ரட்சிப்போட முழு திட்டமும் எந்த காரியமும் செய்யலை. அதனால தான் நாம் அதை ரொம்ப இழக்கிறோம். ஏன்னா நாம் அதை பெற விரும்புகிறோம், ஆனால் அதை செய்ய விரும்பலை.
ஆக நாம விடுதலை பெறவும், நம்ம கிட்டேருந்து திருடப்பட்ட உரிமைகளை மீட்டெடுக்கவும் இயேசு தம்முடைய இரத்தத்தை சிந்தினார். நீங்க எல்லாருமே உண்மையிலேயே செய்ய வேண்டியது, நீங்க ஞானஸ்நானம் பெற்ற உடனே கண்டுபிடிப்பதை தொடங்குங்கள். பைபிளை படிப்பதன் மூலமும், நல்ல வார்த்தைகளை கேட்பதன் மூலமும், நல்ல புத்தகங்களை படிப்பதன் மூலமும். என்னுடையது என்னன்றதை கண்டறிய நான் தொடர்ந்து படிக்க வேண்டி இருந்தது. நான் அதை செய்யலை. ஆரம்பத்தில் நான் என் கடந்த காலத்தை எப்போது கடந்து போகணும்னு உண்மையிலேயே எனக்கு தெரியாது. நான் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஆளானதால் எப்போவாவது இரண்டாவது தர வாழ்க்கையை வாழணும்னு நினச்சேன். எப்போவுமே எப்படியாவது கொஞ்சம் தாழ்ந்தவளாவே இருப்பேன். ஆனால் அது ஒரு பொய். அது ஒரு பொய்யாகவே இருந்தது. உண்மையிலேயே இந்த விஷயத்தோட உண்மை என்னன்னா, நான் கண்டுபிடிச்சேன், தேவன் எனக்கு எனது முந்தைய பிரச்சனைக்கு பதிலாக இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவார்னு சொன்னார். நான் தனிப்பட்ட முறையில் நினைக்கிறேன், அது ஒருபோதும் நடக்கலைன்னா நான் பெற்றிருப்பதை விட சிறந்த வாழ்க்கையை பெற்றிருப்பேன். இப்போ அதில் எந்த அர்த்தமுமே இல்லை. ஆனால் நான் தேவனிடம் செல்ல முடிவு செய்தேன். அது எதையும் செய்ய வேண்டியதில்லை. அது புத்தகத்தில் இருந்தால் அதை நான் செய்வேன். நான் அதற்காகத்தான் இருக்கிறேன். ஆமேன். எனவே நாம் தேவனோடு ஒரு உடன்படிக்கை உறவை கொண்டுள்ளோம். மேலும் புத்தகம் எழுதப்பட்ட போது அவர்கள் செய்ததைப் போல என்று நாம் உடன்படிக்கையை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் உடன்படிக்கையை உடைக்க முடியாது. ஆனால் அதை உடைப்பதற்கு மரணம் என்ற ஒரு விலை கொடுக்கப்பட்டது. நீங்கள் ஒருத்தரோட உடன்படிக்கை செஞ்சு அதை உடைச்சிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. ஆகவே தேவனோடு நமக்கு ஒரு உடன்படிக்கை உறவு உள்ளது. சங்கீதம் 303:17-18, கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவர்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் என்றென்றைக்கும் உள்ளது. இப்போது நான் தேவனுக்கு பயப்படுவதை பற்றிய ஒரு சிறிய வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். நாம் தேவனுக்கு பயப்பட மாட்டோம். ஆனால் இன்று கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில் காணாமல் போகும் மிகப்பெரிய விஷயத்தில் ஒன்று தேவன் மீதான பயபக்தியும் பிரமிப்பும் ஆகும். அதனால் பல நேரங்களில் மக்கள் மந்த வாழ்க்கை வாழ்கிறார்கள். அவர்கள் ஒழுக்கக்கேடான விஷயங்களை செய்கிறார்கள் மற்றும் உலகத்தைப் போலவே செயல்படுகிறார்கள். ஏனென்றால் அன்பான தேவன் தூண்டிவிடுகிற பயபக்தியும் பிரமிப்பும் எந்த நேரத்திலும் நம்மிடம் இருப்பதில்லை. நான் தேவனுக்கு பயப்படவில்லை. அவர் நம்மை காயப்படுத்துவார் என்று பயப்படவில்லை. ஆனால் எனக்கு தேவன் மீது ஒரு மரியாதை உண்டு. இன்னைக்கு காலையில என் கணவரோடு நான் சண்டையிட்டு இருந்தா, நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி அவரோட சமாதானம் ஆகாம வந்திருந்தேன்னா நான் இங்க வந்து பிரசங்கிக்க முடியாது.
நாம தேவனோடு விளையாடுறதை நிறுத்திட்டு வாழணும். எத்தனை பேர் தேவனுடைய பயபக்தியும் பிரமிப்பையும் புரிஞ்சுக்கிறீங்க? தேவன்தான் கடவுள், மேலும் அவருக்கு எல்லா வல்லமையும் உள்ளது. மேலும் அவர் எதை செய்ய விரும்புகிறாரோ அதை எந்த நேரத்திலையும் யார் கூடவும் செய்ய முடியும். ஆக உலகம் உங்களுக்கு என்ன சொன்னாலும் பரவாயில்லை, உங்ககிட்ட என்ன இல்லை மற்றும் உங்களால் என்ன செய்ய முடியாது, அது வார்த்தையில இருந்தா, நீங்க தேவனை நேசிக்கிறவரா இருந்தா நீங்க அதை பெற்றுக்கொள்ளலான்னு அவர் உங்ககிட்ட சொன்னா நீங்க அதை பெறலாம். நீங்க உண்மையிலேயே ஒரு விஷயத்தை பெறணும்னு விரும்பினா நரகத்துல எந்த பிசாசும் அதை தடுக்க முடியாது. ஆமென். அவர்களின் பிள்ளைகளின் பிள்ளைகளுடனான அவரது நீதி. இப்போ அது சுவாரஸ்யமா இருக்கு. ஏன்னா நம்ம மீண்டும் பிறக்கும்போது தேவன் நம்ம அவரோட உரிமையாக்குறாரு. மேலும் நாம் அதை பற்றி இன்னும் கொஞ்சம் பேச போகிறோம். ஏன்னா தேவன் நம்மை சரியாக பார்க்குறாருங்கிறத மக்கள் உண்மையாக புரிஞ்சுக்கிறதுக்கும் பிடிக்கிறதுக்கும் இது கடினமான விஷயம். ஏன்னா நம்ம எப்போவுமே நம்மக்கிட்ட என்ன தவறு இருக்குது அப்படிங்கிறத பற்றி எப்போவுமே சிந்திச்சுக்கிட்டே இருப்போம். பிசாசு எல்லா நேரத்துலையும் உங்கள் காதில் சொல்லுது, இதில் என்ன தவறு இருக்குது, இதில் என்ன தவறு? நீங்கள் ஏதாவது செய்யும்போது மேலும் சிலர் இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. சில சமயங்களில் நம்ம தவறு செய்கிறோங்கிறது உண்மையாக இருந்தாலும் நம்முடைய உண்மையான சுயம் நமது செயல்களிலிருந்து வேறுபட்டது. நீங்கள் யார் என்று அறிந்தால் நீங்கள் செய்வதெல்லாம் இன்னமும் சிறப்பாக இருக்கும். <laughs> ஆமேன். மகிமையிலிருந்து மகிமைக்கு. எனவே தேவன் நமக்கு கொடுக்கும் இந்த நீதி சரியான நடத்தைக்கு வழிவகுக்கிறது. ஏனென்றால் உங்களுக்குள் ஒரு சமாதானம் இருக்கும்போது வெளியில் எதையும் உங்களால் உருவாக்க முடியும். ஆனால் தேவன் எனக்கு நீதி வழங்காவிட்டால் அவர் என்னை ஒரு நியாயமான வாழ்க்கையை வாழ எதிர்பார்க்க மாட்டார். ஆமென். எனவே நீங்கள் அந்த நேர்மையான வாழ்க்கையை வாழும்போது அது உங்கள் குழந்தைகளை பாதிக்கிறது. பின்னர் அது உங்கள் குழந்தைகளின் குழந்தைகளையும் பாதிக்கிறது. மேலும் எனக்கு 4 குழந்தைங்க இருக்கிறதுல நான் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எப்படின்னா 2 மகன்கள், 2 மகள்கள், 12 பேர குழந்தைகள், 5 கொள்ளு பேர குழந்தைகள். அவங்க எல்லாருமே தேவனுக்கு ஊழியம் செய்கிறாங்க. அது நான் ஒரு சரியான பெற்றோராக இருந்ததால இல்லை, ஏன்னா நான் இல்லை. ஆனால் 3 எங்கள் பேர குழந்தைங்களை 3 இல்லை 4 பேர் ஏற்கனவே எங்களோட ஊழியம் செய்கிறாங்க. ஆக நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது அடுத்த தலைமுறையும் அதுக்கடுத்த தலைமுறையும் அடுத்த அடுத்த தலைமுறையும் பாதிக்குது. ஆக சரியான வாழ்க்கையை வாழறதுல ஈடுபடுவோம்.
குழந்தைகள் புத்திசாலிகள், அதாவது அவங்க அதை எடுத்துக்கிறாங்க. நீங்கள் ஒரு நயவஞ்சகராக இருந்தால் அவங்களுக்கு அது உடனடியாக தெரியும். நீங்கள் ஒரு பெற்றோராக இருந்தால் உங்கள் கிறிஸ்தவ அலங்காரங்கள் மற்றும் கிறிஸ்தவ குணங்களை அணிந்து தேவாலயத்துக்கு போகணும், இந்த ஆவிக்குரிய பயிற்சிகளை எல்லாத்தையுமே செய்யணும். ஆனால் நீங்கள் வீட்டோட வாழ்க்கையை வாழலை. புரியுதா? அது அவங்களோட வயிற்றுல வலியை உண்டாக்குது. தேவனுடனான உறவுக்கு எதிராக மக்களை திருப்ப இதுவே உலகத்தோட மிக விரைவான வழி. நாம் கொஞ்சம் குறைவாக பிரசங்கம் மற்றும் நிறைய வாழலாம் மற்றும் மேலும் பலவற்றை நாம் பெறலாம். <laughs> பல பல விஷயங்களை பெறலாம். நான் இந்த முழு விஷயத்தையும் மறுபடியும் படிக்கிறேன், அது ஒன்றா போகுது. சங்கீதம் 103 17-18. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய உடன்படிக்கையை கைக்கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே உள்ளது. ஒரு உடன்படிக்கை என்பது இரண்டு கட்சிகளுக்கு இடையேயான ஒப்பந்தம். ஒவ்வொரு கட்சியும் சிறப்புரிமைகள் மற்றும் பொறுப்புகளை கொண்டுள்ளது. தேவன் நமக்கு பல ஆசீர்வாதங்களை வாக்களித்துள்ளார். மேலும் அவர் நம்மிடம் கேட்டது அவரை நேசிப்பதும் கீழ்ப்படிவதும் ஆகும். நீங்கள் என்னை நேசித்தால் நீங்கள் எனக்கு கீழ்ப்படிவீர்கள் என்று இயேசு கூறினார். யோவான் 14:15 நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு கீழ்ப்படிந்தால் நான் உங்களை நேசிப்பேன் என்று அவர் சொல்லவில்லை. நாம தான் அதை தவறாக படிக்கிறோம். நாம நம்முடைய கீழ்ப்படிதலின் மூலம் தேவனின் அன்பை பெறவில்லை. நமது கீழ்ப்படிதலின் மூலம் நாம் சிறப்பு சலுகைகளை பெறவில்லை. நாம முதல்ல தேவனை நேசிக்கிறோம். நீங்க தேவனை எவ்வளவு அதிகமாக நேசிக்கிறீங்களோ அவ்வளவு அதிகமாக நீங்க அவருக்கு கீழ்ப்படியணும். ஆக நீங்க கீழ்ப்படிதலோடு போராடுறீங்கன்னா கடவுள் உங்க மேல வச்சிருக்கிற அன்பை பத்தி நீங்க ஏன் அதிகமாக கத்துக்க கூடாது? மேலும் அவரை எவ்வளவு அதிகமாக நேசிப்பீங்களோ அந்த அளவுக்கு அதிகமாக நீங்க சரியானதை செய்யணும். ஏன்னா நீங்க அதை செய்யாம இருக்கக்கூடாது. ஆமென். மாம்சத்தில் முயற்சி செய்வதற்கு பதிலாக தேவனுடன் அதிக நேரத்தை செலவிடுங்கள்.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.